போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதலாவதாக ஜெய வீரபாண்டிய ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பையூர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மல்லம்மாள் வலசம்பட்டி மஞ்சள் போனார். மேல்மாந்தை மகிழன் மேல்மாந்தை, அட்ரிக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாபுரம், மதுமிதா நேராஜ் புதுப்பட்டி, பொன்முடியம்மாள் பல்லாபுரம், முத்துராமலிங்கம் மேல்மாந்தை, கபிஷ்கா சதீஷ்கா ஸ்ரீ ஏஎம்பட்டி. எட்டு ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல எட்டு ஜோடி காளைகள். தேர்ந்தெடுத்த வண்டி போட்டியில் முதலாவதாக ஜெய வீரபாண்டிய ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பையூர் முதலாவதாக, இரண்டாவதாக மல்லம்மாள் விருசம்பட்டி, மூன்றாவதாக மஞ்சக்கொத்து கோனார் மகிழன் மேல்மாண்டை, நான்காவதாக அர்த்திக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம்,
தெரியுதா? தெரியுதாடா? பைக்காரன் தான் தெரிவாங்க.
ஐந்தாவதாக மதுமிதா நேராஜ் புதுப்பட்டி, ஆறாவதாக பொன்மணி அம்மாள் பல்லாகுளம், ஏழாவதாக முத்துராமலிங்கம்.
அவங்க அவங்க தங்கத்தை விடுவாங்களா? அப்படியே வருவாங்க.
மேல போட்டு மேல போட்டு மேல போட்டா மேல போட்டு மேல போட்டு மேல போட்டு.
நம்ம எப்படி கூட எடுக்கக்கூடாதுன்னு எடுக்கக்கூடாது. நம்ம வெளியே போனா போதான் உள்ளூர்காரன் தெரியும்.
முதலாவதாக ஜெய வீரபாண்டிய ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பையூர் முதலாவதாக, இரண்டாவதாக மஞ்சக்கொத்து கோனார் மஞ்சக்கொத்து கோனார் நேராக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை இரண்டாவதாக. எட்டு ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல எட்டு ஜோடி காளைகள். முதலாவதாக ஜெய வீரபாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நரிப்பூர் முதலாவதாக, இரண்டாவதாக மஞ்சக்கொத்து கோனார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை மகிழன் மேல்மாந்தை.
முதலாவதாக மஞ்சக்கொத்து கோனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக. இரண்டாவதாக நேர இரண்டாவதாக ஜெய வீரபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாள் ஊராட்சி மன்ற நரிப்பூர். மூன்றாவதாக
ஏய் பின்னாடி எட்டுவாங்க, ஏய் பின்னாடி உள்ள பின்னாடி எடுங்க. முன்னாடி ஒரே முன்னாடி
போயிடுங்க போயிடுங்க. போ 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 பாரு.
எட்டு ஜோடி தானே? முதலாவதாக மஞ்சக்கொத்து கோனார் மகிழன் மேல்மாந்தை முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக பல்லாகுளம் அட்டிக் அட்டிக்கு தானே? அட்டிக்கு பல்லாகுளம் சசிகா தங்கப்பாண்டியா தானே?
இந்த ரோட்டுக்கு நேராக வரேங்க. திறந்த ரோட்டுக்கு நேரம்.
தங்கவேலு தானே? முதலாவதாக மஞ்சக்கொத்து கோனார் மகிழன் மேல்மாந்தை. இரண்டாவது அட்டிக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம். மூன்றாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம். மூன்றாவது பொன்முனியம்மாள் பல்லாகுளம். நான்காவது காசியா.
உனக்கு எதுக்கே இந்த வேண்டாத வேலை கிடந்தேன் என்ன பார்த்தாலும்.
அப்படின்னு.
நான்காவது முத்துராமலிங்கம் நான்காவது. மூன்றாவது பொன்முனியம்மாள் பல்லாகுளம். முதலாவதாக மஞ்சக்கொத்து கோனார் மேல்மாந்தை மகிழன். டூவிலே ஊட வராதீங்க, தயவுசெய்து டூவில மட்டும் ஊட வராதீங்க. வீடியோ வண்டி வந்திருப்பா. முதலாவதாக மஞ்சக்கொத்து கோனார் மஞ்சக்கொத்து ஐயனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக. இரண்டாவது அட்டி சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம். மூன்றாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம். நான்காவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. எட்டு ஜோடி காலைகளில் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கிற சேர்ந்துட்டு வந்து போட்டியில் முதலாவதாக மஞ்சக்கொத்து மஞ்சக்கொத்து ஐயனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக. ஏ ஊட பைக் வராதீங்க தம்பி, ஊட அப்படி பைக் வரக்கூடாது. ஒண்ணு முன்ன வந்துருங்க, முன்ன வந்துருங்க. ஆனந்தா, ஏய் நீங்க எப்படி நீங்க எப்படிப்பா? வாங்கப்பா வாங்கப்பா, முன்ன வந்துருப்பா. ஊட சட்டை. முதலாவதாக மஞ்சக்கொத்து கோனார்.
தம்பி சூரிய யாரு யாரு வண்டி வாங்க. ஹலோ சூரிய ஒரு வண்டிக்கு பின்னால வருது. சூரிய சூரிய வாங்க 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 இறங்கி வாங்க.
உக்காந்துக்கோ.
முதலாவதாக மஞ்சள் போனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவது தேஞ்சிட்டு வெட்டி போட்டியில் மஞ்சள் மஞ்சக்கட்டு போனார் மஞ்சக்கொத்து ஐயனார் மகிழன் மேல்மாந்தை. இரண்டாவது அட்லிக் அட்லிக் பல்லாகுளம், மூன்றாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம், நான்காவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. நான்கு கோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானாலும் கடுமையான போராட்டம். தேஞ்சிட்டு வண்டி போட்டியில் பல்லாகுளம் அருள்மிகு வடக்காசிரியம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக மஞ்சக்கட்டு ஐயனார் மஞ்சக்கட்டு போனார் மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக.
அப்படியே பின்னாடி கவர் பண்ணி அந்த அந்த வீகிற போய் அங்கேருந்து போயிட்டுமா? ஆமாம்.
ஓட்டிகளுடைய சாரதி மங்களம் பாப்பா, மங்களம் மங்களம் தானே? ஆ சரி சரி. இரண்டாவதாக அட்லிக் பல்லாகுளம், அட்லிக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளமா, பொன்முனியம்மாள் பல்லாகுளமா, முத்துராமலிங்கம் மேல்மாந்தையா? எட்டு ஜோடி காலைகள் தேஞ்சிட்டு வண்டி போட்டி எட்டு ஜோடி காலைகள் கலந்து கொண்டிருந்த தேஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக மஞ்சக்கட்டு ஐயனார் துணை மஞ்சக்கட்டு போனார் நினைவாக
என்னையா நான் மூணு வண்டி தான் போகுது.
மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை. ஆமா ஜெயக்குமார், நம்ம வண்டி திருப்பூர் உங்களுக்கு தெரியுமில? தெரியுமா? தெரியாதா? ஒரு பையன் தெரியும் தெரியும்னா
ஆ
மாட்டு கிடக்கலாம லெப்ட்ல லெப்ட்ல இடது பக்கம் நல்லா தள்ளி போய்க்கும். பொறுமையா ஓட்டு போய் என்ன செய்ய, ரோடு அவ்வளவு கூடதான்.
வண்டியை திருப்பிக்கணுமா? நீ இறங்கிக்கோ.
ரெண்டாவது தள்ள தானே.
நல்லா.
மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை மகிழன் கோணா மஞ்சள் கோணா நினைவாக மகிழன் மேல்மாந்தை முதலாவதாக தனியார். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக, இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுடி, மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து ரெண்டு கோடி கால் மூன்று கோடி காலைகள் பெண்ணு பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சுப்பிரமணியனா முருகனா மங்களமா முதல் பரிசு பிறகு தேர்ந்தெடுத்து வேண்டிய போட்டியில் முதலாவதாக முதலில் போட்டி எடுத்து முதலாவதாக மஞ்சக்கொத்து ஐயாவை மஞ்சக்கொத்து கோண நினைவாக மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவது சுப்பு முத்துராமலிங்கம் மேல்மாந்தாய். மூன்றாவது சிறப்பு ஓட்டி சார் சுப்பிரமணியன், இரண்டாவது சிறப்பு ஓட்டுநர் சாரதி பச்சத்துண்டு முருகன் பல்லாகுளம், முதல் வண்டி சிறப்பா ஓட்டுநர் சாரதி மங்களம் மங்களம் கடுசந்தை மங்களம். எட்டு கோடி கால் முதலாவதாக மஞ்சக்கொத்து ஐயனாவரை மஞ்சக்கொத்து கோணம் நினைவாக மகிழன் மேல் மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பொன் முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. மூன்று கோடி காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானாவது கடுமையான போராட்டம். முதலில் கோடி எடுத்து முதல் பரிசு பல பேரை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ரைட்டு போட்டுருட்டா?
ஆ இல்லை வேண்டாம், போட்டு
ஆ
காவல்துறை பேச்ச கலக்கம் கொஞ்சம் உங்க நல்லதுதான் சொல்லுவாங்க.
பின்னாடி வண்டி கிடையாது.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டில் ஒரு மேல
எட்டு வண்டியில் இது மூணு தான் வந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்.
மஞ்சக்கொத்து ஐயனாவரை மஞ்சக்கொத்து போனார் நினைவாக மகளிர் மேல் மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவது முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. முதலாவது சிறப்பாக ஓட்டுநர் சாரதி கடுகு சந்தை மங்களம், இரண்டாவது சிறப்பாக ஓட்டுநர் சாரதி பல்லாகுளம் மாட்டின் உரிமையாளர் பச்சைத்துண்டு முருகன், மூன்றாவது சிறப்பாக ஓட்டியிருந்த சாரதி சுப்பிரமணியன் முத்துராமலிங்க மேல்மாந்தை ஓட்டியிருந்த சாரதி சுப்பிரமணியன். மூணு கோடி எடுத்து முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். மூன்று கோடி காலைகள் பின்னி பிறகு நீங்க நானானு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக மஞ்சக்கொத்து ஐயனா துணை மஞ்சக்கொத்து போன நினைவாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பொன்முனியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம் இரண்டாவதாக, மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை மேல்மாந்தை. மூன்று கோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு மங்களமா பல்லாகுளம் முருகனா மேல்மாந்தை சுப்பிரமணியனா. மூன்று கோடி காளைகள் பின்னி புரட்சி நீயா நானாலும் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கோடி எடுத்த முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு வேலை.
மஞ்சக்கொத்து ஐயாயிரம் மஞ்சக்கொத்து கோளார் நினைவாக மகிழன் மேல் மாந்தை மேல் மாந்தை முதலாவதாக, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம் இரண்டாவதாக, மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை மேல்மாந்தை. மூன்று ஜோடி காலைகள் பின்னி பிணைய முதல் பரிசு பெறுவதற்கு இந்த நானாவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாதனை மஞ்சக்கொத்து போன நினைவாக மகிழன் மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை. மூன்று ஜோடி தலைவர் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாபுரம் மஞ்சக்கொத்து போன நினைவாக மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை. மூன்று ஜோடி முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சப்பேட்டை மஞ்சப்பேட்டை ஐநாவினை மஞ்சப்பேட்டை போன நினைவாக மகிழன் பல்லாகுளம் மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவது பொன்முனியம்மாள் பல்லாகுளம் மேற்போட்டு மேற்போட்டோம். மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை. மூன்று ஜோடி காலைகள் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சப்பேட்டை ஐயனாபுரம் மஞ்சப்பேட்டை போன நினைவாக மகிழன் மேல்மாந்தை, இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை. மூன்று ஜோடி காலைகள் பின்னை பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு இந்தியா நானாடு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது அத்தி கசிகா தங்கப்பாட்டு பல்லாகுளம் வந்துருச்சா மயில் இருக்க. சரி, நான்காவதாக அத்திக்கு கசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் நான்காவதாக ஓட்டு சாரி பல்லாகுளம் தங்க வயல் தங்க வீடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாற்றி உரிமையாளர் மஞ்சப்பேட்டை ஐயனாபுரம் மஞ்சப்பேட்டை நினைவாக மகிழன் மேல்மாந்தை, அது ஓட்டு வேண்டும் சாரதி மங்களம் கடும் செஞ்ச மங்களம் போன் வேன் போட்டோம் கூடி வேண்டி வாப்பான் கூடி வேண்டி வாப்பான். இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம் ஓட்டு வேண்ட சாரதி மஞ்சப்பேட்டை முருகன் மாற்றி உரிமையாளர். இரண்டாவது முத்துராமலிங்க மேல்மாந்தை ஓட்டு வேண்ட சாரதி சுப்பிரமணியன். நான்காவதாக அத்திக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டு வேண்டிய சாரதி தங்க வேலு பல்லாகுளம். சரி, முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கு தக்க எடுத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சப்பேட்டை ஐயனாகரை மஞ்சப்பேட்டை போன நினைவாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை முதலாவதாக, இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம், மூன்றாவதாக முத்துராமலிங்க மேல்மாந்தை, நான்காவதாக அஞ்சு சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம்.
கொஞ்சம் முன்னாடி இழுத்து போயிடலாமா?
நான்காவது ஓட்டு வந்த சாரதி பல்லாகுளம் தங்கவேலு. இரண்டாவது ஓட்டு வந்த சாரதி முதல் சிறப்பாக மங்களம் மங்களம் கரூர் மங்களம். முதல் பரிசு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு மாட்டி பெருமையான மஞ்சள் போனால் இணையாக மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை. இரண்டாவது பெரும்புலியம்மாள் பல்லாகுளம். மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. நான்காவதாக அபிக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம். நான்காவது ஓட்டி இரண்டு சாரதி பல்லாகுளம் தங்கவேலு. மூன்றாவது ஓட்டி இரண்டு சாரதி முத்துராம சுப்பிரமணிய மேல்மாந்தை. இரண்டாவது ஓட்டி இரண்டு சாரதி மாற்றின் உரிமையாளர் திருமுடியம்மாள் பல்லாகுளம் பக்கத்து முருகன். முதல் வேண்டிய ஓட்டி இரண்டு சாரதி மங்களா மங்களா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாகரி மஞ்சக்கொத்து கோலார் நினைவாக மகிழன் மேல்மாந்தை. இரண்டாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம் வீடியோ வண்டி வாப்பா. மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. நான்காவதாக அல்விக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டுநர் சாரதி பல்லாகுளம் தங்கவேலு. வெளியே போடுறது கோட்டை தாண்டி ஒரு இருபது மீட்டர் தள்ளி படிக்கிறேன். கோட்டை தாண்டி முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாரை மஞ்சக்கொத்து கோலா நினைவாக மகிழர் மேல் மாத்தை மேல் மாத்தை. இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம். மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. நான்காவதாக அன்றைக்கு சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டியிருந்த சாரை தங்கவேலு பல்லாகுளம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்து ஐயனாகரை மஞ்சக்கொத்து கோலா நினைவாக மகிழன் மேல்மாந்தை. இரண்டாவது பொன்முடியம்மாள் பல்லாகுளம். மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. நான்காவதாக அத்விக் சசிகா தங்கபாண்டி பல்லாகுளம் ஓட்டி சாரை தங்கவேலு பல்லாகுளம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மஞ்சக்கொத்த ஐயனாகரை மஞ்சக்கொத்து கோலா மகிழன் மேல்மாந்தை. வீடியோ வண்டியா மகிழன் மேல்மாந்தை மேல்மாந்தை தனியா. இரண்டாவதாக பொன்முடியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம். மூன்றாவதாக முத்துராமலிங்கம் மேல்மாந்தை. நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் அத்விக் சசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டி வந்த சாரதி பல்லாகுளம். பொறுமை அவருங்க பொறுமை அவங்க மாட்ட. போட்டு போட்டு மைக் போட்டு மைக் போட்டு முன்ன போட்டு.